கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தல் 8வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் 7வது முத்திரையை உடைத்த பொழுது என்ன நடந்தது என்பதை அழகாய் விவரித்துள்ளார். முதலாவது வசனத்தில் அவர் 7வது முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் சுமார் அரை மணி நேரம் அமைதி நிலவியது. இந்த அமைதி வெறும் சத்தமில்லாதது மட்டுமல்ல அன்பானவர்களே, இது ஒரு இடைநிறுத்தம், அதாவது ஒரு இன்டர்வல், ஒரு கேப். பூமியில் கடவுளின் நியாய தீர்ப்பு ஊற்றப்படுவதற்கு முன் எதிர்பார்க்கும் ஒரு நிமிடம். இது புயலுக்கு முந்தைய அமைதியை போன்றது. இந்த அமைதிக்கான காரணங்கள் என்ன தெரியுமா? ஒரு பெரிய பிரமிப்பு. இந்த பிரமிப்பு அதோடு கூட ஒரு பயபக்தி, அதனால் அந்த அமைதி. பரலோகத்தில் உள்ளவர்கள் திகைத்து போன அமைதியில் உள்ளனர். அவர்கள் கடவுளின் பரிசுத்த மற்றும் மகத்துவத்தால் மூழ்கடிக்கப்பட்டார்கள். என்ன நடந்தது என்றால், இறுதி நியாய தீர்ப்பு செயல்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி அமைக்கப்பட்டது. இதன் மூலம் பரலோகம் மூச்சை பிடித்துக் கொண்டிருக்கிறது. முத்திரைகள் திறப்பதிலிருந்து கடவுளின் கோபம் ஊற்றுவதற்கான மாற்றத்தை இந்த அமைதி குறிக்கிறது. இந்த அமைதி கடவுளின் அவருடைய வல்லமையையும் அவரது தீர்ப்புகளின் முக்கியத்துவத்தையும் குறித்து பேசுகிறது.
மகத்துவத்தையும்
வெளிப்படுத்தல் 8:2 வசனத்தில், தேவனுக்கு முன்பாக நிற்கும் 7 தூதர்களை கண்டேன், அவர்களுக்கு 7 எக்காளங்கள் கொடுக்கப்பட்டன. இந்த 7 தேவதூதர்கள் யார்? இவர்கள் பரலோகத்தில் இருக்கிறதான தேவதூதர்கள். இவர்கள் கர்த்தருக்கு முன்பாக ஊழியம் செய்கிறவர்கள், 7 என்ற எண் ஒரு முழுமையை குறிக்கும்.
மெசஞ்சர்ஸ்.
இந்த தேவதூதர்கள் கடவுளின் வேலைக்காக நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தயாராக இருக்கின்றனர். எக்காளங்கள் கடவுளின் குரலை குறிக்கின்றன, மக்களை மனம் திரும்புவதற்கு அழைக்கிறது மற்றும் நியாய தீர்ப்பை அறிவிக்கின்றன. பழைய ஏற்பாட்டில் எக்காளங்கள் முக்கியமான நிகழ்வுகளை போர்கள் அல்லது பண்டிகை காலங்களில் பயன்படுத்துவார்கள். மேலும் இங்கே அவை கடவுளின் நியாய தீர்ப்புகளுக்கு பயன்படுத்துகிறார். இந்த வசனத்தை தொடர்ந்து எக்கால நியாய தீர்ப்புகளுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக அமைகிறது. கடவுளின் வல்லமையையும் அவருடைய மகிமையையும் இதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றியும் குறித்தும் எச்சரிக்கிறது. இந்த 7வது முத்திரை ஒரு பெரிய இடைநிறுத்தமாகும், அதாவது ஒரு இன்டர்வல். இந்த 7வது முத்திரை வெளிப்படுத்துதலில் ஒரு முக்கிய தருணமும் காணப்படுகிறது. பரலோகத்தில் அமைதி, அதாவது 8:1 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கடவுளின் பிரசன்னத்தினால் அவருடைய கனத்தையும் அவருடைய மகிமையையும் வரவிருக்கும் எதிர்பார்ப்புகளையும் குறிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு உருவகம் இதில் அமைந்துள்ளது. ஒரு அரை மணி நேர அமைதி, ஒரு இடைநிறுத்தம், அதாவது இன்டர்வல். எக்கால தீர்ப்புகள் வெளிப்படுவதற்கு முன் பயபக்தியின் ஒரு தருணம். 8வது அதிகாரம் 3, 4 வசனங்களில் இந்த தேவதூதர்கள் பரிசுத்தவான்களின் தூபத்தையும் ஜெபங்களையும் செலுத்துகிறார்கள். ஓயாமல் அவர்கள் துதித்து கொண்டே இருப்பார்கள். பரலோக வழிபாட்டிற்கு பூமிக்குரிய ஜெபங்களும் இடையிலான ஒரு தொடர்பை இது காட்டுகிறது. இது கடவுளின் மக்கள் நீதிக்காகவும் நியாய தீர்ப்பின் மூலம் அவர்களின் ஜெபங்களுக்கு கடவுளின் பதிலுக்காகவும் கூக்குரலிடுவதை எடுத்து காட்டுகிறது. 8:6 வசனத்தில் பூமியில் கடவுளின் நியாய தீர்ப்பை குறிக்கிறது. பாவத்திற்கான விளைவுகளை பற்றி எச்சரிக்கிறது மற்றும் மனம் திரும்புதலை வலியுறுத்துகிறது. படைப்பின் மீதான கடவுளின் வல்லமையையும் மக்கள் அவரிடம் திரும்ப வேண்டும் என்ற அவரது விருப்பத்தையும் காட்ட இந்த நியாய தீர்ப்புகள் அமைந்துள்ளன. நியாய தீர்ப்புகள் சுற்றுச்சூழல் பேரழிவுகள், அதாவது 8:7 முதல் 12 வசனம் வரை இயற்கையும் மனுக்குலத்தையும் அது எவ்வாறு பாதிக்கிறது என்பதையும்
பொல்லாத ஆவிகளோடு உள்ள போராட்டத்தையும் குறிக்கிறது.
இந்த நிகழ்வுகள் வெறும் தண்டனைக்குரியவைகள் அல்லவே, நியாய தீர்ப்புகள் மட்டுமல்லவே, இவைகள் கடவுளிடம் திரும்புவதற்கான ஒரு அழைப்பு. கர்த்தர் நம்மை இந்த எக்காளத்தின் மூலம் கர்த்தரிடம் வரும்படி அழைக்கிறார். மனம் திரும்புதலை விரும்புகிறதான தேவன் இந்த எக்காளத்தின் மூலம் ஜனங்களுக்கு ஒரு அசைவை உண்டு பண்ணுகிறார். எக்காளங்கள்
கடைசி நேர மனம் திரும்புதலுக்கான ஒரு அழைப்பு, ஒரு எச்சரிப்பின் சத்தம். மனம் திரும்புவோமா? ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.